இன்னும் சுவாரஸ்யமா வேற லெவல்ல இருக்கு. நகரி
பிரம்மாண்ட ஊர்வலத்தை
சண்டே நடக்கும்.
நரசிங்கர் ஆலயம் வவுனியா பூந்தோட்டம். இந்த ஆலயத்தில் இன்றைய தினம் திருவிழா. இந்த திருவிழாவில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தால் குதிரை ஆட்டம், யானை பவனி, பால்குட பவனி மற்றும் காவடிகள் என்று சொல்லி வித்தியாசமாக எல்லாம் செய்வாங்களாம். ஸோ அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். vithudot யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். வவுனியா நகரை நோக்கி இந்த பவனி இப்போ நகர்ந்து கொண்டிருக்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதிக்கு வந்து தண்ணி அடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு இங்கே பாருங்கள், மேலே எழுதப்பட்டிருக்கிறது ஸ்ரீ லக்ஷ்மி சமேத நரசிங்கர் ஆலயம் வருடாந்த பொங்கல் விழா பூந்தோட்டம். வவுனியா மாவட்டத்தில் பூந்தோட்டம் என்ற ஒரு இடத்துல தான் இந்த விழா வந்து நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், முன்னுக்கு வந்து குதிரை பவனியிலிருந்து ஆரம்பிக்கிறது, ரெண்டு குதிரை. அதோட சேர்த்து இங்கால வந்து பால்குட பவனி. இதுக்கு பிறகு காவடிகள், அதாவது பறவை காவடிகளில் வித்தியாசமான காவடிகளில் பக்தர்கள் அங்கே வந்து கொண்டிருக்கிறாங்க. அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ ஜான பவனியை வந்து கொண்டு வருகின்றார்கள். மிகப்பெரிய ஜானை பாருங்க. அப்படியே இங்கால வந்து காவடிகள், இங்கால வந்து ஒரு குதிரை ஆட்டம் ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்கிறது பாருங்க. இங்கால வந்து காவடிகள் எடுத்து கொண்டு வருகிறார்கள் பாருங்க. பாருங்க, பக்தர்கள் எல்லாம் அப்படியே இந்த நேர்த்திக்காக நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் பாருங்க.
இது மட்டும் இல்லை, அங்கால இன்னும் காவடிகள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்து பறவை காவடிகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா பார்க்க அந்த இந்தியாவில் சென்னையில் மற்றது வேறு வேறு இந்தியாவில் நடக்கிற அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்களில் நடக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் இன்னொன்று காட்டுறேன் பாருங்க, பறவை காவடி வித்தியாசமாக இருக்கும். ஸோ எல்லாமே இங்கே வித்தியாசமாக இருக்குது. பாருங்க, இங்கால வந்து மயில் ஆட்டங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்காண்டி இந்த பெண் வந்து தயாராகிட்டாங்க. அப்படியே வரிசையாக வந்து இந்த பவனி போய் கொண்டிருக்கிறது. இப்போ நான் இப்போ இருநூறு மீட்டருக்கிட்ட நடந்து வந்திருப்பேன். ஃபுல்லாக இப்போ காவடிகளும் பாட்சொம்புகளும் வித்தியாசம் வித்தியாசமான காவடிகளுமே இருக்குது. இப்போ குதிரை ஆட்டம் பார்த்துருப்போம். இங்கால வந்து பார்த்தா மயில் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே வவுனியாவில் இதை பார்க்கல வித்தியாசமாக தான் இருக்குது. மக்கள் வந்து இப்படி வித்தியாசமாக செய்வாங்களா, இது எனக்கு முதல் முறை பார்க்குறது.
இங்கால பாருங்க, அப்படியே பறவைக்காவடி வரிசையில் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பறவைக்காவடி வரிசைக்குள்ளதான் வித்தியாசம் வித்தியாசமான அந்த வாகனங்களுடைய ஆட்டங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து சிங்க ஆட்டம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கால எல்லாம் அப்படியே காவடிகள். இவ்வளவு பவனியும் இங்கே இருந்து தான் ஆரம்பித்தது. அதாவது ஸ்ரீ சிந்தாமணி விநாயகர் ஆலய கலாச்சார மண்டபத்துக்கு முன்னால் இதுதான் சிந்தாமணி விநாயகர் ஆலயம். இங்கே இருந்து தான் இப்போ நாங்கள் பார்த்த பவனி எல்லாம் இடம்பெற்றது. இது அப்படியே பூந்தோட்டம் நரசிம்மர் அந்த ஆலயத்துக்கு வந்து போக போகிறது. சரி, நாங்கள் இந்த ஆலயத்துக்குள்ளே இன்னும் வந்து காவடிகளை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
இப்பொழுது வவுனியா நகரத்தை வந்து இந்த ஊர்வலம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த விழா பற்றி நான் இந்த அண்ணிட்ட கேட்க போகிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், என் பேர் ரமணன். இந்த நிகழ்ச்சி முழுக்களுக்குமான பொறுப்பாளர் நான். இன்றைக்கு எங்கட பார்த்தீங்கன்னா எங்கட வவுனியா பூந்தோட்டம் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி சமேத நரசிங்கர் ஆலயத்திட வருடாந்த பொங்கல் பெருவிழா. ஒரு நாள் திருவிழா தான் இது. இந்த ஒரு நாளும் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பார்த்தாலே தெரியும். ஏராளமான பறவை காவடி, செடில் காவடி, கரகாட்டம், பால் செம்பு, தீச்சட்டி, யானை, குதிரை என ஒரு பிரம்மாண்ட ஊர்வலத்தை நாங்கள் இந்த வவுனியா மண்ணில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதோட முக்கிய விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையிலேயே கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு லட்சுமி சமேதரா வீட்டிற்கும் நரசிங்கர் ஆலயம் எங்கடன்றது நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம்.
வவுனியா டவுன் இதை பார்க்கறதுக்காண்டி மக்கள் எல்லாருமே இந்த வீதிகள் இரு மரங்களையும் வந்து ஆவலாக இருக்கிறாங்க.
இந்த திருவிழாவானது வருடம் தோறும் ஒரு நாள் ஒரு சனிக்கிழமை ஆரம்பித்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த திருவிழாக்கள் முடிவடைகிறது வழக்கம்.
வவுனியா டவுனுக்கு வந்துட்டா பாருங்க, போலீஸார் எல்லாம் வந்து கடமையில் இருக்கணும். இதை வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த ரவுண்ட் அப் போட்டே வந்து பரபரப்பாக இருக்குது. வவுனியா மத்திக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இதில் வந்து பாருங்கள், போக்குவரத்தை வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கணும். மக்கள் எல்லோருமே பார்க்குறதுக்காண்டி ஆவலாக இருக்கணும் பாருங்க. இங்கே
இந்த ஒரு நாளும் பிரம்மாண்ட முறையில் இந்த வவுனியாவே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது எங்கட திருவிழா.
வவுனியா நகர மத்தியில இருந்து இந்த ஊர்வலம் இப்போ திரும்புகிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க.
இது மட்டும் இல்லை, இப்போ சிந்தாமணி பிள்ளையார் கோயிலில் ஆரம்பமான இந்த காவடிகள் எங்களோட ஆலயத்தை சென்றடைந்தவுடனே அன்னதான நிகழ்வுகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இரவு கலை நிகழ்ச்சிகள், பிரம்மாண்டமான கலை நிகழ்ச்சிகளோட இசை நிகழ்ச்சியும் அங்கே இருக்கின்றது. இந்தியாவிலிருந்து பின்னணி பாடகர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதை விட உள்ளூர் கலைஞர்கள் கலை நிகழ்ச்சிகள் என்று பல இசை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றது. தோட்டம்
நேரம் வந்து பதினொன்று முப்பத்தொன்று இந்த மணிக்கட்டு கோபுரத்திலே இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளவு மக்கள் கூடி நின்று பார்க்குறாங்கன்னு பாருங்க.
இன்று இந்த இப்போ நீங்கள் காண்ற இந்த கூட்டத்தை விட இன்னும் பல மடங்கு அடியார்கள் அந்த ஆலயத்துக்கு இரவுக்கு நிகழ்வுக்கு வர தர இருக்கின்றார்கள். வானவேடிக்கைகள், கண்கவர் மின் அலங்காரம் என ஒரு பிரம்மாண்ட முறையில் இந்த ஏற்பாடுகள் நாங்கள் செய்யப்பட்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த வவுனியாவில் பிரம்மாண்டமாக நடக்கும் திருவிழாக்களில் எங்கட கோயிலும் ஒன்று என்று நினைக்கும் போது நாங்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுது வவுனியா பஜார் வீதி ஊடாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
பறவைக்காவடி வந்து நேற்றுக்காண்டி செய்கிறார்கள்.
ஓ
அந்த உள்ளே இருக்கிற குதிரை ஆட்டம், சிங்கம் ஆட்டம், கோலாட்டம் எல்லாம் வேறு. அதுக்கு நிதி எப்படி? அது நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறீங்களா இல்லை அவர்களா?
இல்லை என்ன இல்லை என்னன்னு சொன்னால் உண்மையிலேயே எங்கட கோயிலில் தான் காவடிக்கும் மேளத்துக்குமான அரேஞ்ச்மெண்ட் நாங்கள் செய்கிறோம் வழக்கமாக. அதுக்கான பணம் அவர்கள் எங்களுக்கு தருவார்கள், நாங்கள் தான் தொகையாக அரேஞ்ச் பண்ணுறது. கரகாட்டம் இந்த யானை ஊர்வலங்கள் எல்லாம் வந்து அநேகமான ஆட்கள்ற அனுசரணையில் செய்கிறோம். ஏனென்றால் அது ஒரு கலாச்சாரத்தோட ஒரு நெருங்கின ஒரு நிகழ்வென்றபடியாக அந்த கரகாட்டம் யானை ஊர்வலம் என்ன ஒரு கண்கவர் இதாக இந்த நிகழ்வு இருக்கணுமன்றதுக்காக இந்த அடியார்கள் இந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றும் போது அதுவும் ஒரு சிறப்பாக அமையணுமன்றதுக்காக இந்த ஏற்பாடுகள் நாங்கள் செய்யப்பட்டிருக்கின்றோம்.
ஜானை வந்து நல்லா களைச்சிட்டுது. பக்தர்களும் வந்து மிகவும் பக்தியோட இந்த இடத்துல நிற்கிறோம். இங்கே வந்து தாக சாந்திகள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதை தான் நான் உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா சர்பத் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ எனக்கும் வந்து சர்பத் வந்து ஒரு அண்ணா வாங்கி தந்துட்டாரு. பாருங்க, காவடிகள் பவனி போகிற அந்த வரிசைக்குள்ளேயும் வாகனங்களை வந்து போலீசார் ஒழுங்குபடுத்தி விட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சி ஒழுங்கு முறைப்படி நடந்து கொண்டிருக்க. இன்னும் மூன்று கிலோமீட்டர் நாங்கள் நரசிங்க ஆலயத்துக்கு போகணுமாம். பாருங்க, எல்லாம் அப்படியே தொடர்ச்சியாக ஊர்வலங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதுவரை பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான ஒரு பவனி.
போலீசார் பாருங்க எப்படி ஒழுங்குபடுத்தி இந்த வீதி போக்குவரத்தை சரிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. பாருங்க, அந்த இடைவெளிகளால் வாகனங்களும் வந்து போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா இது ஒரு மிக பிரதானமான ஒரு வீதி. காவடிகளை பாருங்க மக்களே. இங்கால வந்து மயிலாட்டம் வவுனியா நகரத்துக்குள்ள பாருங்க. தொடர்ச்சியாக காவடிகள் தான், எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான காவடிகள். இப்போ இந்த வவுனியா நகர அந்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற காட்சியத்தை நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன்.
மக்கள் வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மக்கள் மட்டுமா பார்க்குறாங்க, போலீஸாரையும் பாருங்க. நெட்டுக்கால பார்த்து சிரிச்சு கொண்டிருக்கிறோம். அது என்னன்னா ஒரு ஒரு சிங்கம் வந்து கடும் விளையாட்டு காட்டி கொண்டிருக்குது. அதை தான் பார்த்து கொண்டிருக்கணும் எல்லாரும். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, விளையாட பாருங்க, சிங்கத்தின விளையாட பாருங்க. சிங்கம் சினம் கொண்டுட்டு ஆட்டத்தை பாருங்க, சிங்கத்தின் ஆட்டத்தை பாருங்க. சிங்கம் வாழை வந்து ஆடுது எங்களுக்கு. குதிரையிலேயே இந்த குதிரையை தான் எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணி செல்ஃபியும் ஃபோட்டோஸும் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்களை தான். ஆயோ சிங்களம், ஆமாம் சிங்களம். ஆமாம், குதிரை ஆட்டத்தை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க. எப்படி குவிஞ்சு நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க மக்கள் எல்லோருமே. ரிங்ஸுகளை பார்த்து கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. கப்பெல்லாம் ரிங்ஸ் தான். பக்தர்கள் எல்லாம் அப்படியே உற்சாகமாக ரிங்ஸுகளை வாங்கி பரவி கொண்டிருக்கிறோம். ஊர்வலம் அப்படியே போய் கொண்டிருக்குது. ஊர்வலம் எவ்வளவு தூரம் நடந்து போகணும், இன்னும் சுவாரஸ்யமா என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு இந்த அண்ணாட்ட கேட்க போறோம். அண்ணா வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா. வவுனியா பூந்தோட்டம் நரசிங்கர் ஆலய திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கிறோம். சிந்தாமணி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து வவுனியா வவுனியா பூந்தோட்டம் நரசிங்கர் ஆலயத்துக்கு இப்போ சென்று கொண்டிருக்கின்றது. இப்போ பள்ளிவாசல் அடியில் நிற்கிறோம்.
கண்ணு கட்டிட்ட வேற காவடிகள்லாம் பாருங்க. பிள்ளையார் கோயிலிருந்து நரசிங்கர் கோயில் எவ்வளவு தூரம்?
ஆலயத்துக்கு மூன்று கிலோமீட்டர்.
மூன்று கிலோமீட்டர். ஸோ மூன்று கிலோமீட்டர் நடந்து இந்த பவனி போய் கொண்டிருக்கிறது.
சபையா இருக்கிறேன்.
பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. நான் எங்கேயுமே இப்படி பார்த்ததில்லை.
நன்றி. அது சரி,
எல்லா வகையான ஆட்டம், பட் எல்லா அந்த தொழிலுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறீங்க.
உண்மைதான்.
இப்படி தொடர்ந்து செய்யுங்க, உங்களோட கலைகள் இப்படி வளரணும்.
அது சரி, நன்றி நன்றி.
நன்றி.
இடம்பெயர்ந்திருந்த பூந்தோட்டம், பூந்தோட்டத்தில் எங்களுக்கு நரசிங்கம் நல்ல அருள் பாடினது.
கோயில் எவ்வளவு காலம் பழமையானது ஐயா?
அது எங்களை முதியோர் முதியோர் உள்ள காலத்தில் முதியோர் உள்ள காலத்திலே அது இருந்தது.
அப்படி கொஞ்சம் இறக்கி இல்லைங்கடா, கொஞ்சம் இறக்கி.
உங்களை பாருங்க, பிஸ்கட் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க.
குடியிருப்பு சந்தி அடியில் நிற்கிறோம், பார்த்தா தெரியும் வவுனியா மார்க்கெட், அதுக்கு கிட்ட தான் நிற்கிறோம். குடியிருப்பு சந்தியால் தான் நாங்கள் வந்து நரசிங்கர் ஆலயத்துக்கு போக போகிறோம். பாருங்கள், இதில் வந்து இந்த கட் அவுட் எல்லாம் போட்டிருக்கிறோம். பாருங்கள், மக்கள் எல்லோருமே ஊர்வலங்களை தொடர்ச்சியாக பார்த்த வண்ணம் இருக்கிறாங்க. எந்த இடத்துல தாக சாந்தி எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். ஊர்வலம் எப்படி இருக்கிறது?
எப்படியா சூப்பர், வேற லெவல்ல இருக்குண்ணா. சரியா? இன்னைக்கு நல்லா ஃபன் ஒன்று அடித்து கொண்டு வரேன். ஆனா கொஞ்சம் சவுண்டை கொஞ்சம் கம்மியா அடிக்கிறாங்க. அடிச்சா சூப்பரியா அடிக்கணும். அடிக்கிற அடியெல்லாம் சும்மா தாரத அப்படியே வந்து அடுத்த சரமெல்லாம் மேலே போய் விடணும். அதுதான் சரியா? இப்போ ஆடணும், அவங்கள கூப்பிடுங்க.
அண்ணா வணக்கம். கநேரமாக வந்து வாசிச்சு கொண்டு இருக்கிறீங்க. எந்த இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் ரக்வானு.
ரத்வான மலையகத்துலேருந்து வந்துக்கிறீங்க?
ஓ ரக்வான் இல்லை, ரத்னபுரம். ரத் ரத்தினபுரி.
ரத்னபுரத்துலேருந்து. ஆ, அப்படி சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. இது சில இடங்கள் இலங்கையில எங்களுக்கே தெரியாது. இந்த ஊர்கள் என்ற பேர் தெரியாது, மாவட்டங்கள் பேர் தெரியும், ஊர்கள் என்ற பேர் தெரியாது.
இவர் தான் எங்களை ட்ரம்பட் ஹெல்பர்.
எங்க ஒரு ஒரு பாடல் ஒன்று வாசி காட்டுங்க, சின்ன ராகம் ஒன்று வாசி காட்டுங்க. ஆ, இந்த வாசிக்கிறா கேளுங்க. குடியிருப்பு சந்திக்குள்ளே உள்ளே வந்தால் கோயிலுக்கு போகிறதுக்கு, அண்ணா கோயிலுக்கு போக எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்க?
ஆ கோயிலுக்கு போய் எப்படியும் ஒரு ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் ஆகும்.
கோயிலுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்?
ரெண்டு மூணு மணி
ஒரு ரெண்டு மணி ஆகும்னா இப்போ பன்னெண்டரை ஆகிட்டு, இப்போ ரெண்டரை, ஒரு மூன்று மணி, மூன்று மணி ஆகுமா?
ரெண்டரை மூணு மணிக்கெல்லாம் போயிடும் கோயிலுக்கு.
கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு நீங்கள்?
ஆரம்பித்தது பத்து மணிக்கு ஆரம்பிச்சது தானே.
பத்து மணிக்கு ஆரம்பித்து மூன்று மணிக்கு இந்த ஊர்வலம் போக போகுது. அங்கால வந்து அன்னதானம் எல்லாம் இருக்குது. அண்ணன் வந்து பூந்தோட்டம் தான்.
ஓ பூந்தோட்டம். நான் பூந்தோட்டம் நரசிம்ம கோயிலில் தான் இசைக்குழுவும் நடக்கும்.
ஸோ நான் இப்போ சில வேளை தான் கோயிலுக்கு போகிற பிளானில் இருக்கிறேன். வவுனியா பூந்தோட்டம் நரசிங்கர் கோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் திருவிழா எப்படி நடந்தது, என்ன மாதிரி நடந்தது, தொடர்ச்சியாக வந்து காவடிகள் போய் கொண்டிருக்கிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். இரவு எப்படி இடம்பெறுகிறது, கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி இரவு காணொலியில் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். அடுத்த காணொலி அதுதான். மறக்காம தொடர்ச்சியாக vithudot யூடியூப் சேனல் இணைந்திருங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.